ஆழ்வார் நூறு பாசுரம் முகலாசாசனம் திருமங்கை ஆழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரம் இவருக்கு ஆஜார் என்கிறதுனால நூறு பாடல் இவருக்கு இவருக்கு ரெண்டு கை திருவள்ளிக்க ரெண்டநாதருக்கு ரெண்டு கை மூணு பெருமாளுக்கு ரெண்டு கையோட இருப்பார் இவர் ஆச்சாரியங்கிறதுனால சங்கு சக்கரத்தோட இருக்கார் திருவள்ளிக்கானை பார்த்த சாரதி சாரதியா அவர் யாருங்கிறது காட்டுறதுனால சாட்ட மீச சங்கு உண்டுநாதர் மனுஷ ரூபத்துல இருக்கிறதுனால அவருக்கு ரெண்டு கையோட படுத்து இருந்தார் திருமங்க ஆச்சாரிய கைதான் கிடையாது

படக்கூடியவர் மகாவிஷ்ணுவின் வாகனமாக இருக்கக்கூடிய கருட பகவான் இவர் காசியபருடைய மகன் காசியபருக்கு ரெண்டு மனைவிகள் ஒருத்தவங்க பேரு கத்ரு இன்னொருத்தவங்க பேரு வினதை வினதைக்கு பிறந்தவர் கருடன் கத்ருவின் புதல்வர்கள் யாரு அப்படின்னா நாகர்கள் நாகர்களுக்கும் கருடனுக்கும் ஒத்தே போகாதுங்க தீரா பகை அவங்களுக்குள்ள காரணம் நாகர்களின் தாயான கத்ரு கருடன் மீதும் வினதையின் மீதும் கொண்ட பொறாமைதான் காரணம் ஆனா இது எல்லாத்தையும் முறியடிச்சு தன்னுடைய தாயை காத்தவர் கருடன் மேல் ஒது இடங்களில் நவநாகங்களும் காணப்படும் இவரை பூஜித்தால் எப்பேற்பட்ட நாகதோஷங்களும் ராகுகேத தோஷங்களும் விலகும் நவநாகங்கள் ஒன்று ஆதிஷேடன் இரண்டு கார்கோடகன் மூணு அனந்தன் நாலு குளிகன் அஞ்சு தசன் ஆறு சங்கபாலன் ஏழு பதுமன் எட்டு ஒன்பது இங்கே தாயார் இருக்கிறதாகவும் தாயாரை பார்த்துட்டு சொல்லி சுவாமியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுனால பிரார்த்தனாமூத்தி தாயாரை பெரும்பாலும் சேர்த்து வச்சதுனால கல்யாணம் ஆகாதான் பதவியர்கள் தோஷம் கால சர்ப்பதோஷம் பக்ஷி தோஷம் ராகு கேது தோஷங்களை போட்டுக்கொண்டார் இவருக்கு இங்கே குருவாலத்துல ரொம்ப விசேஷம் தான் முக்கியம் வியாழக்கிழ் மேல ஏழு வியாழக்கிழ் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணா நினைச்ச காரியங்களை பொறுத்து பண்ணி கொடுக்கிறார் மார்க வெளியில தூக்கும் போது போது போய் பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்புரத்துல வச்சு வீதிக்கு போயிட்டு உள்ள வரும்போது அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினாலு எட்டு அதே போல நாலு பேருக்கு சன்னி உள்ளவர்கள் கண்ணால வாகனங்கிறது உலகத்துல வேற பார்க்க முடியாது வாகனம் ஆறு கால பூஜையாடு இருக்க